ராஜஸ்தானுடைய பாஜக அரசாங்கம் பாஜகவிற்குள்ளேயே பிளவுபட்டு போய் இருக்கிறது என்பதற்கு மீண்டும் ஒரு தெள்ள தெளிவான சான்று ஒன்று தெரிய வந்திருக்கிறது. தற்போது செய்திகளிலும் அதுதான் வைரலாகி கொண்டிருக்கிறது. இப்போது வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நடத்தப்பட்ட ஒரு கூட்டத்தில் அனிதா பாதேல் அப்படிங்கிற சீனியர் எம்எல்ஏவும் பாஜகவுடைய மூத்த உறுப்பினராக கருதக்கூடிய நபர் அந்த கூட்டத்திலிருந்து வெளியேறியிருக்கிறார். அதுவும் மிக கோபமாக. அவர் கூறும் பொழுது,
Sir post.
Would you like to be a permanent citizen in Malaysia, Singapore, or Dubai? Would you like to invest in successful companies abroad? Would you like to import or export in the business of public trade? Call for more information.
வணக்கம். ராஜஸ்தானுடைய பாஜக அரசாங்கம் பாஜகவிற்குள்ளேயே பிளவுபட்டு போய் இருக்கிறது என்பதற்கு மீண்டும் ஒரு தெள்ள தெளிவான சான்று ஒன்று தெரிய வந்திருக்கிறது. தற்போது செய்திகளிலும் அதுதான் வைரலாகி கொண்டிருக்கிறது. வசுந்தரா ராஜே ஆதரவாளர்கள் ஒரு பிரிவினர், தற்போதைய முதலமைச்சர் பின்னால் இருக்கக்கூடிய ஒரு பிரிவினர். ஏற்கனவே வசுந்தரா ராஜேவை ஓரம் கட்டிவிட்டதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் பாஜகவுடைய வசுந்தரா ராஜேவினுடைய ஆதரவாளர்களும் தொண்டர்களும். இப்போது வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நடத்தப்பட்ட ஒரு கூட்டத்தில் அனிதா பாதேல் அப்படிங்கிற சீனியர் எம்எல்ஏவும் பாஜகவுடைய மூத்த உறுப்பினராக கருதக்கூடிய நபர் அந்த கூட்டத்திலிருந்து வெளியேறியிருக்கிறார். அதுவும் மிக கோபமாக. அவர் கூறும் பொழுது, ஏற்கனவே இவர்களுக்கு எதிராக இருந்தவர்களை கொண்டு வந்து இருத்தி இவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது எந்த அளவுக்கு செல்லுபடியாகும், அந்த இடத்தில் நான் இருப்பது சரியல்ல அப்படின்னு சொல்லிட்டு அனிதா பாதேல் அந்த இடத்திலிருந்து விலகி இருக்கிறார். ஏற்கனவே வசுந்தரா ராஜே முதலமைச்சராக இருந்தபோது அவருடைய கேபினட் அமைச்சரவையில் ஒரு அமைச்சராக இருந்தவர்தான் இந்த அனிதா பாதேல். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய கீழ் அவருக்கு அமைச்சர் பதவி வழங்கவில்லை. அவர் எம்எல்ஏவாக தான் இருந்து வருகிறார். ஏற்கனவே வசுந்தரா ராஜேவிற்கும் ராஜஸ்தானுடைய பாஜகவிற்கும் மிகப்பெரிய உட்கட்சி பூசல் இருப்பதாகவும் அது வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுடன் வெளிப்படும் என்றும் சொல்ல தெரிகிறது. செய்திகளும் அதே போன்றுதான் வந்து கொண்டிருக்கின்றன. இப்போது மீண்டும் அதை உறுதி செய்யும் விதமாக வசுந்தரா ராஜேவினுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய அனிதா பாதேல் அப்படிங்கிற மூத்த எம்எல்ஏ, பாஜகவினுடைய மூத்த எம்எல்ஏ நாடாளுமன்ற தேர்தலுக்காக கூட்டப்பட்ட ஒரு கூட்டத்திலிருந்து விலகி இருக்கிறார். இது எந்த அளவிற்கு பாதிப்படையும், எந்த அளவிற்கு பாஜகவிற்கு பாதிப்பாக இருக்க போகிறது என்றெல்லாம் நாம் வருகின்ற காலங்களில் தான் பார்க்க வேண்டும். ஆனால் ராஜஸ்தானில் பாஜக பிளவுபட்டு போய் இரண்டு வீடுகளாக தான் இருக்கிறது என்பது தற்போது தெள்ள தெளிவாக தெரிகிறது. வசுந்தரா ராஜேவினுடைய எம்எல்ஏக்களை ஓரம் கட்டுவது, அவர்களுக்கு அமைச்சர் பதவிகள் வழங்காதது, குறிப்பாக டெபியூட்டி சிஎம் ஆக இருக்கக்கூடிய தியா குமாரிக்கும் ஏற்கனவே இருக்கக்கூடிய வசுந்தரா ராஜேவிற்கும் இடையே மிகப்பெரிய போர் மூண்டிருக்கிறது பாஜகவிற்குள்ளாக.
இப்போது தியா குமாரி டெபுட்டி சிஎம் ஆக இருக்கிறார். அதனால் என்ன பண்றாங்க அப்படின்னா, வசுந்தரா ராஜேவினுடைய எம்எல்ஏக்கள் அல்லது ஆதரவாளர்களை கொண்டு வந்து அவர்களை முன்னிறுத்தி இவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துவது, கூட்டத்தில் உட்கார வைத்து பேச விடாமல் செய்வது போன்ற நிகழ்வுகள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. இதனால் தான் கோபமுற்று அனிதா பாதேல் அந்த கூட்டத்தை விட்டு வெளியேறுகிறார். பார்ப்போம், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ராஜஸ்தான் ஒரு கூட்டாக இருக்குமா அல்லது அதை விலகிச் சென்று வேறு ஏதாவது கட்சிகளில் சேரப்போகிறதா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.